ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோ வந்து பார்த்திங்கன்னா, எப்போவுமே நம்ம இந்தியாவிலேருந்து வரும்போது கிராசரிஸ்லாம் வாங்கிட்டு வருவோம். ஸோ இந்த டைம் என்னென்ன கிராசரிஸ்லாம் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். என்னோடய ஹஸ்பண்ட் தான் வந்துட்டு எல்லாத்தையும் எடுத்து வைக்க போகிறாங்க. அவங்க தான் என்ன டக்கு டக்குன்னு எடுத்து வைப்பாங்க. என்னெல்லாம் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம்.
உன் ஆளுக்கு பிடிச்ச மேகியா?
ஆமாம், அதெல்லாம் மேலே வச்சுக்கலாம், ஒடுங்கிடும்.
மேகி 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 வெயிட்டாக உள்ளதான் கீழே வச்சுருவோம்.
ம்
இது என்னது? தட்டைப்பயிறு. சேப்புக்குள்ள தட்டைப்பயிறு இருக்குல்ல, அது ரொம்ப நாளாக ஆசை சாப்பிடணுன்னு.
ஆமாம்,
அது மொச்சக்கொட்டை தானே? இது வெள்ளை தட்டைப்பயிரா?
மொச்சக்கொட்டை தான்.
மொச்சக்கொட்டை. பருப்பெல்லாம் ஒரு பேக்கில் போட்டு வச்சுருக்கோம். வெள்ளை உருட்டு வாங்கியிருக்கோம். எத்தனை வெள்ளை உருட்டு? 3 கிலோவா? வெல்லம் சொஜ்ஜியா உங்களுக்கு?
ரவா இந்த வாட்டி மறக்காமல் ரவா வாங்கிட்டேன்.
துவரம் பருப்பு 2 கிலோ தான் வாங்கினியா?
ம் 3 கிலோ.
ஓ, இங்கே விட்டுருக்காப்ல. அப்புறம் பச்சரிசி, உளுந்து, வெள்ளை உளுந்து, அப்புறம் கருப்பு கவுனி அரிசி 1 கிலோ வாங்கியிருக்கோம்.
ம்
அப்புறம் மாப்பிள சம்பா வடித்து இந்த வாட்டி சாப்பிட்றோம் மாப்பிள சம்பாவை.
ம்
அப்புறம் சோம்பு, கடுகு கொஞ்சம் தேவைன்னு வாங்கியிருக்கேன்.
சோம்பு, கடுகு. ம்
இது என்ன அரிசி? இட்லி அரிசி 5 கிலோ.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் ஓமம், இது ஒரு 250 கிராம்.
ம்
சரி, வச்சுருவோமா எல்லாத்தையும்?
ம்
திருக்குறள்
ம்
சூப்பராக இருக்கும் அரிசி.
ம் ம்
2 மாதம் ஒரு மாதிரி 20 கிலோ. சரி, ஒரு பேக் இது வச்சுருக்கேன் 10 கிலோ. எப்பொழுதுமே ஜாமான்லாம் கீழே வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா சைடில் சொருவி விட்ருவோம். நம்ம எப்பொழுதும் சொருவோம் பாரு, இல்லை ஜாமான்லாம் டேமேஜ் ஆகிடும். அதனால் இப்படி சொருவி விட்டுறணும். இங்கே இங்கே இந்த சைடு அரிசிக்கு, இந்த சைடு இதுக்கு சொருவிட்டோன்னு வச்சுக்கோயேன், கொஞ்சம் வந்து உனக்கு ஒரு அந்த தூக்கி தூக்கி தானே போடுவாங்க பொட்டியை. ஃப்ளைட்டு ஜம்ப் ஆகும்போது இதெல்லாம் கொஞ்சம் உனக்கு சேவ் ஆகும். இல்லைன்னா இது என்னாகும், எல்லாம் பிச்சுக்கிட்டு போயிடும். ஒரு வாட்டி நம்ம திறக்கிறப்ப எல்லாம் பொட்டுச்சுல அரிசிலாம் அந்த கதையாயிடும். அப்புறம் என்ன ஆகும், வாங்கினதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். 5000 ரூபாய்க்கு ஜாமான்.
ம்
ஓகே, இது டன். ஓகே, முடிடுவோமா? இந்த லாக்கு தான் போன வாட்டி ஊருக்கு வரப்போ நான் மறந்துட்டேன் நம்பரு. தயவுசெய்து நம்பரை மட்டும் மறந்துடாதீங்க. அதை திரும்ப ரீசெட் பண்ணுறது பெரிய கஷ்டம். ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான். எடுத்துகிட்டு போய் கட்டரை வச்சு கட் பண்ணுறதுக்கு பயப்படுறானுங்க தாய்லாந்தில். நம்ம திருட்டு போட்டு எடுத்துகிட்டு வந்துருக்கோம். அது இங்கெல்லாம் நம்ம ஊர் மாதிரிலாம் கிடையாதுங்க, எல்லாம் பயப்படுவாங்கல்ல ரூல்ஸு. அவ்வளோதான், ஒரு பொட்டி ரெடி. போயிட்டு பார்த்துருவோமா?
ம்
இது அப்ராக்சிமேட்டு தான்.
எவ்வளோ?
30 இருக்குது,
ம்.
எடுக்கணும் இப்போ. அடுத்தது அடுத்த பொட்டி. ஏன்னா மொத்தம் நம்ம 75 kg போட்டிருக்கோம். ஒரு பொட்டிக்கு வந்து 25 வந்து நம்ம கரெக்டாக போடணும். அது மாதிரி எடுத்துகிட்டு போகிறது தான் நமக்கு பெட்ரு. இப்போ இதில் 30 வச்சுருக்கோம், இதில் நம்ம எடுத்தாகணும். ஏன்னா எடுக்க சொன்னால் நம்ம எடுத்தாகணும்.
ம்.
ஈவன் வந்து அம்மா பொண்ணுன்னு நம்ம பேசினாலுமே அதை நம்ம எடுத்தாகணும், கேட்பாங்க. ப்ரைஸ் டிக்கெட்லாம் ஏகப்பட்டது. இப்போ நம்ம டிக்கெட் ரொம்ப அதிகம் அந்த வாட்டி நம்ம போட்டு வந்ததும் சரி போகிறதும் சரி. ஏன்னா நம்ம இந்த ஏர் ஏஷியா ஃப்ளைட் தான் கேன்சல் பண்ணிட்டாங்களே திருச்சி வர்றது, அதனால் எல்லாமே ஜம்ப் ஆகிடுச்சு டிக்கெட்டு. வேறு வழியே இல்லை, இதில் வந்தாகணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டாங்க. என்ன பண்ணுறதோ. அப்புறம் எத்தனை கிளிஸ்டர் பேஸ்ட்டு
2.
2 ஆ
கிட்ஸுக்கு உள்ளது இருக்குமே. கிட்ஸுக்கு ஒன்று இருக்கும். பாப்புக்கு.
இந்த இருக்கு.
ம்.
அப்புறம் கிட்ஸுக்கு ஒன்றா பாப்புக்கு
ம். ம்.
எத்தனை கிராம் இது? 200 கிராம், 400. இது ஒரு 100, 500 வந்துருமா?
ம்.
இது எப்போ வந்து கொடைக்கானலில் வாங்கினது, இன்ன வரைக்கும் யூஸே பண்ணல. இது ஒரு 10 வருஷமாக எடுத்து போயிட்டு வந்துட்டு இருக்கோம், யூஸே பண்ணல.
ம்.
அப்புறம் கருப்பு கொண்டக்கடலை, அங்கே கருப்பு கொண்டக்கடலை கிடைக்கவே கிடைக்காதுல்ல, ஸோ அதில் ஒரு 1 கிலோ.
ம்.
அப்புறம் மீல் மேக்கர், நல்லா குட்டி மீல் மேக்கரு. இது நம்ம ஊர் மீல் மேக்கர் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், தாய்லாந்து மீல் மேக்கர் வந்து சாஃப்டாக இருக்கும். அதான் டிஃப்ரென்ஸு. அது எல்லாமே நமக்கு கிடைக்கிது. நம்ம பர்மா பார்டரில் இருக்கிறதுனால நமக்கு எல்லாமே கிடைக்கிது. பட் இருந்தாலும் நம்ம இங்கேருந்து வாங்கிட்டு போகிறோம். இது என்ன மொச்சக்கொட்டை?
ம்.
எல்லா வாட்டியும் மிஸ் பண்ணிடுவோம், அந்த வாட்டி வாங்கிட்டோம். கருஞ்சீரகம், அப்புறம் வெந்தயம், சுண்டைக்காய் வெத்தல், உப்பு போடாதது. அந்த கடைக்காரங்களே சொல்கிறாங்க, நீங்கள் உப்பு போடாமல் வாங்கிட்டு போங்க, அதில் அதிகமாக உப்பு இருக்கும் அப்படின்னு. அப்புறம் நம்ம தலைவன்
ஃபிக்கு.
ஃபிக்கு 750 கிராமா 960 ரூபா, 3/4 கிலோ. ஃப்ரெஷ்ஷாக நமக்கு எல்லாமே கிடச்சிது இந்த வாட்டி.
ம். அது அது கொட்டுது.
அப்புறம் இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ் நல்லாயிருக்கும், அதனால்.
ம்.
அப்புறம் எனக்கு பிடிச்ச Mysore sandal soap, Mysore sandal அது 2 கட்டி. அப்புறம் 3 ரோசஸ், ஒன்று நேச்சர் கேரு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா நார்மலு. எனக்கு இந்த மசாலா பிடிக்கும், அதனால் மசாலா டீ.
அப்புறம் எங்களுக்கு நுர வர மாதிரி கார்த்திகா சீயக்கா.
ஆமா, எனக்கு நுரா வராத மாதிரி ஒரு சீயக்காய் எடுத்துட்டு வரேன்.
ஆமாம், நுர வராமல் ஒரு சீயக்கா, நுர வர்ற மாதிரி ஒரு சீயக்கா, அவ்வளோதான். இது வந்து அரிசி மாவு. ரெண்டும் ஒன்று தான், பட் பேர் தான் வேற வேற. இது இடியாப்ப மாவு, இது அரிசி மாவு. அப்புறம் சீயக்கா, நுர வராத சீயக்கா.
நுர வராத சீயக்காய்.
இதுதான் காஸ்ட்லி, 500 ரூபா. இந்த சீயக்கா எவ்வளோ? வெறும் 65 ரூபா எங்களுக்கு. மேடமுக்கு வந்து 500 ரூபாய்க்கு சீயக்கா வாங்கியிருக்காங்க. ஓகே, இப்போ இதில் காற்று போகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ஓட்டையை போட்டுக்கிட்டோம்னு வச்சுக்கோயேன், அந்த காற்று போகாது, அவ்வளோதான். இதெல்லாம் அவங்களே கிளிக்க சொல்கிறாங்க.
ஒவ்வொரு டைம் ஒட்டுறதெல்லாம் இருக்கும்ல அப்படியே.
22 தான் இருக்குது. ஊறுகாலாம் அடிக்கும் போது நம்ம டேப் அடிச்சுக்கிறது நல்லது. ஏன்னா இந்த மூடி வந்து என்ன ஆகும், லீக்காக ஆரம்பிக்கும். இதை அடிச்சுட்டு இது மேலே கவரை வச்சு ஒரு சுற்று ஒன்று சுற்றிட்டு அதை நம்ம திரும்ப வைக்கிறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா ஊறுகாய் மட்டும் லீக் ஆனதுன்னு வச்சுக்கோயேன், டோட்டல் சாம்ராஜ்யமே க்ளோஸ் ஆகிடும். நல்லா அப்படி அடிச்சுட்டு கழுத்தை பிடிக்கணும். அப்படி கழுத்தை பிடிச்சிட்டு அப்படி லாக் பண்ணிடணும். கழுத்தை ஆடாமல் இருக்கணும். இன்றைக்கி தானே இந்த ஹோட்டலில் சாப்பிட்டோம், கூரை கடையில் சாப்பிட்டோன்னே இந்த ஊறுகாய் வச்சுருந்தாங்க.
ஆமா.
நான் சைவ சாப்பாடு சாப்பிட்டேன். இந்த சாப்பாட்டுக்கு இந்த ஊறுகாய் வச்சுருந்தாங்க. எங்கே வாங்கினேன்னு கேட்டேன். என்னது பிடிஎம்எஸ்ஸா பிடிஎஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு மல்லிகை சொன்னாங்க. அவங்கள்ட்ட போய் கேட்டோம். 5 கிலோ தான் இருக்குன்னாங்க. என்னென்னா 1 கிலோ பாருங்கன்னு சொல்லி தேடி கண்டுபிடிச்சி 1 கிலோ வாங்கிட்டோம். டன். அப்புறம் வெங்காய வடகம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது, வாங்கியாச்சு. எத்தனை வாங்கியிருக்கோம்? 2. அதனால் இந்த வாட்டி ஒழுங்காக எல்லாம் எனக்கு பொரிச்சு தரீங்க. அவ்வளோதான். இதெல்லாம் மினிமம் 5 தான் காமிக்கும் இதில்.
எப்படி 17.5 வரும்?
10. இது எப்படி எத்தனை?
இதெல்லாம் நிதானமாக வாங்குறது கூட இந்த டைம் டைம் இல்லாமல் போச்சு. மொதல் நாள் ஈவினிங் வாங்கிட்டு வந்து பேக் பண்ணியாச்சு. அடுத்த நாள் ஏர்போர்ட்டு எடுத்துகிட்டு வந்து பார்த்திங்கன்னா 10 கிலோ எக்ஸ்ட்ரா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. எப்போவுமே நம்ம 2 கிலோ கம்மியாக தான் வெயிட் பார்த்து தான் எடுத்துகிட்டு போவோம். ஏன்னா எப்படியும் அங்கே வந்துட்டு வெயிட்டு ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அப்படியும் பார்த்தீங்கன்னா 10 கிலோ எக்ஸ்ட்ரா எப்படி ஆணுச்சுன்னே தெரியல. ஒரு கிலோவுக்கு வந்து நீங்கள் 1500 ரூவா பே பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் என்ன பண்ணோம்னா ஒரு 10 கிலோ ரைஸை எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. நம்ம வாங்குறதே ரைஸே ஒரு 1000 ரூபா தான் இருக்கும். ஒரு கிலோவுக்கு வந்துட்டு நம்ம இங்கே 1500 ரூவா பே பண்ணுறதா அப்படின்னு சொல்லிட்டு ரைஸை எடுத்து டிரைவர் அண்ணாட்ட வீட்டில் கொடுக்க சொல்லி கொடுத்தாச்சு. அது என்னன்னே தெரில, இந்த ஏர்போர்ட்டில் உள்ள வெயிட் மிஷின் மட்டும் தப்பாக எதுவும் வச்சுருப்பாங்களா என்னன்னு தெரில. எப்போவுமே வந்து வெயிட்டு ஜாஸ்தியாக தான் காமிக்கும். நம்ம வீட்டில் கரெக்டாக பார்த்துட்டு தான் போவோம். அது நம்ம இந்தியாவில் தான் அப்படி பண்ணுறாங்க, அங்கெல்லாம் அப்படி இருக்க மாட்டுது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம்.